நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கங்களே. சிவாஜி சாரை பற்றி பல நடிகர்கள் பல விஷயங்கள் வந்து பேசியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம ஒன்லி sivajiganesan சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்துருக்கோம். இப்போ ஒரு படத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து ஒரு ஆர்டிக்கல்லையோ ஒரு புக்கில் படித்து தெரிஞ்சுக்கிறத விட சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்டிஸ்ட். ஸோ அவங்களே சொல்லும்போது ஒரு உண்மைத்தன்மையாக வந்து இருக்கும். இப்போ அதே மாதிரியே nasser வந்து சிவாஜி சார் கூட ஒரு படத்தில் ஒர்க் பண்ணாரு. நிறைய படங்களை ஒர்க் பண்ணியிருக்காரு. பர்டிகுலராக இந்த படையப்பா படத்தில் ஒர்க் பண்ணும்போது ஒரு சம்பவம் வந்து அவருக்கு வந்து நடந்திருக்கு. அதை பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தாரு. இப்போ நம்ம அதை தான் நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். தமிழில் பார்த்துருப்பீங்க, நாசரை அழ வைத்த sivajiganesan அப்படின்னு சொல்லி. ஸோ சிவாஜி சார் எதுக்காக நாசரை அழ வைத்தார் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். படையப்பா படத்தோட ஷூட்டிங் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மேலுக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது சிவாஜி சாருக்கும் நாசருக்குமான போர்ஷன் வந்து அங்கே தான் ஷூட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஷூட்டிங்கில் வச்சு nasser வந்து சிவாஜி சார்கிட்ட கேட்டிருக்காரு, அப்பா எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார் என்ன பாய் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும், உங்களை கிங்லியர் கேரக்டரில் நடிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார் படமாவா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் படமாக தான் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சிவாஜி சார் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்காரு. யோசிச்சு பார்த்துட்டு இந்த கிங்லியர் கேரக்டர்லாம் வந்து எல்லாருக்குமே புரியாது, ஸோ அதெல்லாம் வச்சு எடுத்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அந்த கிங்லியர் கேரக்டர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து ஷேக்ஸ்பியர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சோக நாடகம், ஓகேவா? இது ஒரு ட்ராமா தான். இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமா நிறைய இடங்களை வந்து நாடகமாக வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த கேரக்டரில் சிவாஜி சார் நடிக்க வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த கிங்லியர் கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மனிதனுடைய நிறைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி வந்து பேசப்படுது. இதை வந்து பாலிவுட்ல அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2007ல the last Lear அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல வந்து அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்துல இவருடைய கேரக்டர், அமிதாப் பச்சனோட கேரக்டர் வந்து இந்த கிங்லியரோட கேரக்டர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. இந்த கேரக்டரே வந்து ஹாலிவுட்லேயுமே ஒரு நடிகர் வந்து நடிச்சிருக்காராம். ஸோ இப்படிப்பட்ட சிறப்பான கதாபாத்திரத்தில் சிவாஜி சார் நடிக்க வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி nasser வந்து யோசிச்சிருக்காரு. ஆனால் சிவாஜி சார் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சோகத்திலேயே nasser இருக்கும்போது ஷூட்டிங்ல வந்து முடிஞ்சிருச்சான். அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட் நாசர்கிட்ட போய் சிவாஜி சார் சொல்லியிருக்காரு, நீ யோசிக்கிறது கரெக்டு தான், நீ ஒன்று பண்ணு, ஸ்கிரிப்டை ரெடி பண்ணு, நம்ம வேணா இதை நாடகமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது படமாக பண்ணாமல் நாடகமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சிவாஜி சார் நினைச்சிருந்தா அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் இவர் வந்து இப்படி ரெக்வஸ்ட் வச்சு கேட்கறதுனால ஓகே இது நாடகமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் சொல்லியிருக்காரு.
இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே நாசரோட கண்ணில் இருந்து கண்ணீர் வந்து வந்துருச்சான். அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தி அப்படின்னா இது நாடகமாக அரங்கேற்றப்படலை, இருந்தாலுமே அப்படி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை வச்சு nasser என்ன சொல்றாரு அப்படின்னா, நடிகர் திலகம் வந்து நடிப்புல சலிப்பை எடுக்காதவர் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் நடிப்புக்கு வந்து அவர் மேலே இருக்கக்கூடிய காதல் தான் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. ஸோ ஒரு இன்டர்வியூல இப்படி பேசியிருந்தாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகே, இப்போ nasser இந்த மாதிரி சிவாஜி சாரை பற்றி ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது நான் மட்டும் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வமகன் படத்தை பற்றி ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டாச்சு. அதை யாரெல்லாம் பார்க்கலையோ கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்துருங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அதை பற்றியான கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படின்றத வந்து கூடிய சீக்கிரம் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். சொல்லும்போது நீங்கள் வந்து எந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய பாயிண்ட்லேருந்து ஒரு படத்தை செலெக்ஷன் பண்ணி நம்ம வந்து பேசலாம். சரி, ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒன்லி sivajiganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.